புலம்பல் ஆகமம் அதிகாரம் ஒன்று. முதல் புலம்பல் ஆலேஃப். மக்கள் மலிந்த நகரமாயிருந்தவள் எவ்வளவோ தனியளானாளோ! மக்கள் இனங்களின் பேரரசி கைம்பெண் நிலைக்கு நிகரானாள். மாநிலங்களுக்கு தலைவியாயிருந்தவள் அடிமை நிலைக்கு உள்ளானாள். பேத். இரவெல்லாம் இடைவிடாது அழுத கண்ணீர் அவள் கன்னங்களில் ஒடி வழிகின்றது. காதலர் அவளுக்கு பலரிருந்தும் தேற்றுவோன் அவருள் எவனுமில்லை. நண்பர்கள் யாவரும் அவளை வஞ்சித்து பகைவராய் மாறிப்போனார்கள். கீமேல். யூதா நாடு கடத்தப்பட்டு துன்பத்திற்கும் அடிமைத்தனத்திற்கும் ஆளானாள். புறவினத்தார் நடுவில் குடியிருக்கின்றாள், அமைதி காணாதிருக்கின்றாள். கொடுங்கோலர் அவளை துரத்தி போய் துன்பத்தின் நடுவில் பிடித்தார்கள். தாலேத். திருவிழாக்களுக்கு வருவோர் இல்லாமையால் சீயோன் செல்லும் வழிகள் புலம்புகின்றன. அவள் வாயில்கள் யாவும் கைவிடப்பட்டன. அவளுடைய அர்ச்சகர்கள் விம்முகின்றனர். அவளுடைய கன்னிப்பெண்கள் துயருறுகின்றனர். அவளோ வேதனையால் நெருக்கப்படுகிறாள். ஹே. அவளுடைய எதிரிகள் தலைமை பெற்றார்கள். பகைவர்கள் வாழ்க்கையில் வளம் பெற்றார்கள். அவளது எண்ணற்ற அக்கிரமத்தை முன்னிட்டு ஆண்டவரே அவளை துன்புறுத்தினார். அவளுடைய குழந்தைகள் கொடியவன் முன்னால் அடிமைத்தனத்திற்கு ஆளானார்கள். வெள். சீயோன் மகளின் சிறப்பெல்லாம் அவளை விட்டு நீங்கின. அவளுடைய தலைவர்கள் அனைவரும் மேய்ச்சலற்ற கலைமான்கள் போலாயினர். துரத்துபவனின் முன்னிலையில் ஆண்மை இழந்து ஓடினார்கள். சாயின். துன்பத்தின் கசப்பு நிறைந்த நாட்களில் பண்டை நாளில் அனுபவித்த இன்ப சுகங்களை எருசலேம் இன்று நினைத்து பார்க்கிறாள். அவளுடைய மக்கள் பகைவர் கையில் சிக்கி உதவி செய்வாரின்றி அவள் வீழ்ந்தபோது அவளை பார்த்து பகைவர் நகையாடினர். ஹேத். எருசலேம் மாபாவம் செய்ததினால் தீட்டுப்பட்டவள் ஆகிவிட்டாள். அவளை மதித்து வந்தவர் எல்லாரும் அவள் அம்மணத்தைக் கண்டு வெறுத்தார்கள். அவளோ விம்மி அழுது கொண்டு பின்புறம் திரும்பிக் கொள்கின்றாள். தேத். அவளது அசுத்தம் முன்றானையிலும் ஒட்டிக்கொண்டது. தன் முடிவு இப்படியாகும் என அவள் நினைக்கவில்லை. அவளது வீழ்ச்சியோ கொடுமையானது. தேற்றுவார் அவளுக்கு யாருமில்லை. ஆண்டவரே, பாரும் உன் வேதனையை, பகைவன் இருமாந்து நிற்கின்றான். இயோத். அவளுடைய அரும் பெரும் பொருட்கள் அனைத்தின் மேலும் பகைவன் கை வைத்து விட்டான். யார் உம்முடைய பரிசுத்த இடத்தில் நுழைதலாகாதென்று நீர் கட்டளை கொடுத்திருந்திரோ அவர்களே, அந்த புறவினத்தாரே அதனில் நுழைவதைக் கண்டாள். காஃப். அவளுடைய மக்களெல்லாம் உணவு தேடி பெருமூச்சு விடுகின்றனர். உயிரை காக்கும் உணவுக்காக அவர்கள் தம் அரும்பொருளெல்லாம் விற்றுவிட்டார்கள். ஆண்டவரே, பாரும், கண்ணோக்கியருளும், ஏனெனில் நான் தாழ்மையுற்றேன். லாமேத். இவ்வழியாய் கடந்து செல்வோரே, நீங்கள் அனைவரும் நின்று பாருங்கள். என்னை வாதிக்கும் துயருக்கொப்பாய் வேறேதேனும் துயருண்டோ? அந்த துயரை ஆண்டவரே தம் பெருங்கோபத்தின் நாளில் எனக்கு தந்தார். மேம். வானிலிருந்து என் மேல் தீயை பொழிந்தார். என் எலும்புகளுக்குள் அதை இறங்கச் செய்தார். என் கால்களுக்கு வலை வீசினார். என்னை பின்புறமாய் வீழ்த்தினார். அவர் என்னை பாழாக்கினார். நாளெல்லாம் துயரத்தில் அமிழ்ந்திருக்கச் செய்தார்.
நூன். என் அக்கிரமங்களின் நுகத்தடி என்னை அழுத்துகின்றது. அவற்றை பிணைத்தவை அவர் கைகளே, அவை என் கழுத்தில் வைக்கப்பட்டன. என் வலிமையெல்லாம் இழக்கச் செய்தார். நான் எதிர்க்க முடியாத எதிரிகள் கையில் ஆண்டவர் என்னை கையளித்தார். சாமேக். திறமை மிக்க வீரர் அனைவரையும் ஆண்டவர் என்னிடமிருந்து எடுத்து விட்டார். இளங்காளைகளை அழிக்க எனக்கெதிராய் மாபெரும் கூட்டத்தை வரச் செய்தார். திராட்சை ஆலையில் மிதிப்பது போல கன்னிப்பெண் யூதாவை ஆண்டவர் மிதித்தார். ஆயின். ஆதலால் தான் நான் அழுகின்றேன், என் கண்களும் கண்ணீர் பெருக்குகின்றன. ஏனெனில் தேற்றுகிறவர் எனக்கு தொலைவிலிருக்கிறார், புத்துயிரூட்டக்கூடியவர் அகன்று போனார். என் மக்கள் நொறுங்குண்டு நாசமானார்கள், ஏனெனில் பகைவன் கைவலுத்துவிட்டது. பே. தன் கைகளை சீயோன் நீட்டுகின்றாள், அவனை தேற்றுவார் யாருமில்லை. சுற்றுப்புற பகைவர்களை யாக்கோபுக்கு எதிராய் எழும்பும்படி ஆண்டவர் ஆணை தந்தார். எருசலேம் அவர்கள் நடுவினிலே அசுத்தமான ஒரு பொருளுக்கு ஒப்பானாள். சாதே. ஆண்டவர் நீதி தவறாதவர், அவரது ஆணையை நான் எதிர்த்தேன். மக்களே, நீங்கள் அனைவரும் செவிகொடுங்கள், எனது துன்பத்தை பாருங்கள். என் கன்னிப் பெண்களும் இளங்காளைகளும் அடிமைகளாய் கடத்தப்பட்டனர். கோப். என்னுடைய காதலர்களை நான் கூப்பிட்டேன், ஆனால் அவர்கள் என்னை ஏய்த்தார்கள். உயிரை காத்துக்கொள்ள உணவை தேடி நகரத்தினுள் போயிருக்கும் போதே என்னுடைய அர்ச்சகர்கள், முதியோர்கள் ஆகியோர் அங்கேயே மாய்ந்து போயினர். ரேஷ். ஆண்டவரே, பாரும், நான் துன்புறுகிறேன். என் வயிறு கலங்கி நடுங்குகிறது, என் இதயம் குழம்பிக் கலங்குகிறது. ஏனெனில் நான் துரோகம் செய்தேன். வெளியிலே வாள்வெட்டி வீழ்த்துகின்றது, வீட்டிலே இருப்பது சாவதைப் போன்றுள்ளது. ஷின். நான் விம்முவதை நீர் கேட்டருளும், தேற்றுவார் எனக்கு யாரும் இல்லை. என் துன்பத்தை பகைவரெல்லாம் கேள்விப்பட்டார். நீர் இதைச் செய்ததற்காக அகமகிழ்ந்தார். நீர் குறிப்பிட்ட நாள் வரச் செய்யும், அப்போது அவர்கள் என்னைப் போல் ஆவார்கள். தாவ். அவர்கள் செய்த தீமையெல்லாம் உம்முன் வரட்டும். என்னுடைய எல்லா அக்கிரமங்களுக்காகவும் என்னை நீர் எவ்வாறு தண்டித்தீரோ அவ்வாறே அவர்களையும் தண்டித்தருளும். ஏனெனில் என் விம்மல்கள் மிக பல, என் மனத்துயர் மிகக் கொடிது.
புலம்பல் ஆகமம் அதிகாரம் இரண்டு. இரண்டாம் புலம்பல் ஆலேஃப். ஆண்டவர் தமது ஆத்திரத்தில் சீயோன் மகளை இருளால் மூடினாரே. இஸ்ராயேலின் மகிமையை வானினின்று தரை மட்டும் அவர் தாழ்த்திவிட்டார். அவருக்கு கோபம் வந்தபோது தம் கால்மனையை முற்றிலும் மறந்துவிட்டார். பேத். யாக்கோபின் வீடுகள் யாவற்றையும் ஆண்டவர் இரக்கமின்றி அழித்துவிட்டார். யூதா என்னும் மகளின் கோட்டைகளை தம்முடைய கோபத்தில் தகர்த்து விட்டார். அரசையும் அதை ஆள்வோரையும் வீழ்த்திச் சாபத்துக்குள்ளாக்கினார். கீமேல். தம்முடைய கோபத்தின் ஆத்திரத்தில் இஸ்ராயேலின் வலிமை எல்லாம் முறித்து விட்டார். பகைவன் எதிர்த்து வந்தபோது தம் வலக்கையை பின்னாலே வாங்கிக் கொண்டார். சுற்றிலும் பிடித்தெரியும் பெருந்தீயை யாக்கோபின் நடுவிலே மூட்டிவிட்டார். தாலேத். எதிரியைப் போல வில்லை நாணேற்றினார். தம்முடைய வலக்கையை பலப்படுத்தினார். பார்ப்பதற்கு அழகாயிருந்த அனைத்திற்கும் அவரே பகைவனாகி அழித்துவிட்டார். சீயோன் மகளுடைய கூடாரத்தின் மேல் தம் கோபத்தை தீமழை போல கொட்டிவிட்டார். ஹே.
ஆண்டவர் பகைவனைப் போல் ஆகிவிட்டார், இஸ்ராயேலை வீழ்த்திவிட்டார். அரண்கள் அனைத்தையும் தகர்த்தெறிந்தார், அதனுடைய கோட்டைகளை பாழாக்கினார். யூதா என்னும் மகளுக்கு அழுகையும் ஒப்பாரியும் பெருகச் செய்தார். வெள தோட்டத்துக் குடிசை போல தன் கூடாரத்தை பாழாக்கினார், தம்முடைய இருப்பிடத்தை தகர்த்தெறிந்தார். திருநாட்களும் ஓய்வு நாட்களும் சீயோனில் ஆண்டவர் மறக்கப்படச் செய்துவிட்டார். அரசரையும் அர்ச்சகரையும் தம் கோபத்தின் ஆத்திரத்தில் புறக்கணித்து தள்ளிவிட்டார். சாயின் ஆண்டவர் தம் பீடத்தின் மேல் வெறுப்பு கொண்டார், இந்த பரிசுத்த இடமே வேண்டாமென்றார். அவளுடைய அரண்மனை மதில்களையும் மாற்றானின் கைகளில் ஒப்புவித்தார். திருவிழா நாள் போல பேரிரைச்சல் ஆண்டவரின் கோயிலில் எழுப்பினார்கள். ஹேத் சீயோன் மகளின் மதிர் சுவரை ஆண்டவர் தகர்த்திடத் தீர்மானித்தார். நூல் போட்டு எல்லைகளை வரையறுத்தார், அழிக்காமல் கையை மடக்க மாட்டார். அரணும் அலங்கமும் புலம்பச் செய்தார், இரண்டும் ஒருமிக்கச் சரிந்து விழுகின்றன. தேத் வாயில்கள் விழுந்து மண்ணில் அழுந்தின, தாழ்பாள்களை அவர் முறித்தழித்தார். அரசர்களும் தலைவர்களும் புறவினத்தாரிடை வாழ்கின்றனர், திருச்சட்டம் இல்லாமல் போயிற்று. சீயோனின் இறைவாக்கினர் காட்சியொன்றும் ஆண்டவரிடமிருந்து கண்டாரல்லர். யோத் சீயோன் மகளின் முதியவர்கள் பேச்சற்று தரையில் அமர்ந்துள்ளார்கள். தலையினில் சாம்பலை தெளித்து கொண்டு இடையினில் கோணி உடுத்தியுள்ளனர். எருசலேமின் கன்னிப் பெண்களெல்லாம் தலைகளை தரையில் நட்டுக்கொண்டார்கள். காஃப் கண்ணீர் சிந்தி என் கண்கள் சோர்ந்து போயின, என் உள்ளம் கலங்கித் துடிக்கின்றது. என் மக்களாம் மகளுடைய துயரங்கண்டு சிறுவரும் குழந்தைகளும் தெருக்களிலே விழுவதைக் கண்டு உள்ளம் உருகி பாகாய் பூமியில் ஒடிச்சிதைகின்றது. லாமேத் கத்தியால் குத்துண்டோர் சாய்வது போல நகரத்தின் தெருக்களில் வீழும் போதும் தங்களின் தாய்மார் மடிதனிலே ஆவியை துறக்கச் சாயும் போதும் தாய்மாரை நோக்கி உணவெங்கே எனக் கேட்டு கதறினார்கள். மேம் எருசலேம் மகளே, யாருக்கு நீ நிகரென்பேன்? உன்னை நான் யாருக்கு ஒப்பிடுவேன்? சீயோன் மகளே, கன்னிப்பெண்ணே, உன்னை யாருக்குச் சமமாக்கித் தேற்றுவேன்? உன் அழிவு கடல் போலப் பெரிதாயிற்றே. உன்னை குணமாக்க வல்லவன் யார்? உன் தீர்க்கதரிசிகள் உனக்கு பொய்களையும் மடைமகளையும் பார்த்துச் சொன்னார்கள். அடிமைத்தனத்திற்கு உள்ளாகாதபடி உன் அக்கிரமத்தை உனக்கெடுத்துக் காட்டவில்லை. பொய்யான வாக்குகளும் கற்பனைகளும் உனக்குச் சொல்லி உன்னை வஞ்சித்தார்கள். சாமேக் இவ்வழியாய் கடந்து செல்லும் மக்களெல்லாம் உன்னை கண்டு கைகளை தட்டினார்கள். எருசலேம் மக்களை பார்த்து சீழ்க்கை அடித்து தலையசைத்து, நிறையழகு நகரிதுவோ, உலகுக்கெல்லாம் மகிழ்ச்சியாய் விளங்கும் அந்த நகரிதுவோ என்று அவர்கள் சொன்னார்கள். பே பகைவரெல்லாம் உனக்கெதிராய் வாய் திறந்து பற்களை நர நரவெனக் கடித்தார்கள். நாம் அதனை விழுங்கிடுவோம், நாம் காத்திருந்த நாளும் இதோ வந்திட்டது, அதனை கண்டடைந்தோம், கண்களால் பார்த்தோம் என்றார்கள். சீழ்க்கை அடித்து பரிகாசம் செய்திட்டார்கள்.
ஆயின் ஆண்டவர் நினைத்ததை நிறைவேற்றிவிட்டார், எச்சரித்ததை செயலிலே காட்டிவிட்டார், நெடுநாளாய்த் திட்டமிட்டிருந்தவாறே அழித்திட்டார், இரக்கமே காட்டவில்லை. பகைவன் உன்னை பற்றி மகிழச் செய்தார், எதிரிகளின் வலிமையை பெருகச் செய்தார். சாதே. சீயோன் மகளே, ஆண்டவரை நோக்கிப் புலம்பிக் கூக்குரலிடு. இரவும் பகலும் உன் கண்களினின்று வெள்ளம் போல கண்ணீர் வழிந்தோடட்டும். ஓய்வென்பது உனக்கிருக்கக்கூடாது, கண்விழிகள் சும்மா இருக்க விட்டிடாதே. கோப். எழுந்திரு, இரவில் முதற் சாமத்தின் தொடக்கத்திலேயே குரல் எழுப்பு. ஆண்டவரின் திருமுன் உன் இதயத்தை வழிந்தோடும் தண்ணீராய் வார்த்திடுக. தெருதோறும் மூலையினில் பசியால் வாடி மயங்கிடும் உன் மக்களின் உயிருக்காக உன்னுடைய கைகளை மேலுயர்த்தி அவரிடத்தில் இப்பொழுது இறைஞ்சிடுவாய். ரேஷ். ஆண்டவரே, பார்த்தருளும், கடைக்கண் நோக்கும், யாருக்கு இதைச் செய்தீரென எண்ணிப்பாரும். தம் வயிற்றின் கனிகளை கையிலேந்திய குழந்தைகளை பெற்றவளே பசியினால் உண்ண வேண்டுமா? ஆண்டவரின் கோயிலில் அர்ச்சகரும் இறைவாக்கினரும் கொல்லப்பட வேண்டுமா?
ஷின் இளைஞரும் முதியோரும் தெருக்களிலே தரையில் வீழ்ந்து கிடக்கின்றார்கள். என்னுடைய கன்னிப் பெண்கள் வாலிபர்கள் வாளுக்கு இரையாகி மாய்ந்து விட்டார். உம்முடைய கோபத்தின் நாளினிலே அவர்களை இரக்கமின்றி கொன்று போட்டீர். தாவ் எப்பக்கமும் நடுக்கம் தரும் தன் எதிரிகளை திருவிழா கூட்டம் போல் கொண்டு வந்தீர். ஆண்டவர் சினங்கொண்ட அந்த நாளில் ஒருவனும் தப்பவில்லை, பிழைக்கவில்லை. அவர்களை சீராட்டி நான் வளர்த்தேன், பகைவனோ அவர்களை கொன்றழித்தான். புலம்பல் ஆகமம் அதிகாரம் மூன்று. மூன்றாம் புலம்பல் ஆலேஃப். அவருடைய கோபத்தின் கோலால் வருந்தி என் வறுமையைக் காணும் மனிதனானேன். அவர் என்னை ஒளியிலன்று காரிருளிலேயே கொண்டு வந்து விட்டுவிட்டார். நாள் முழுதும் மீண்டும் மீண்டும் என் மேலேயே தமது கையை நீட்டித் தண்டிக்கிறார். பேத் என் தோலையும் சதையையும் சிதைத்து விட்டார். என்னுடைய எலும்புகளை நொறுக்கிவிட்டார். என்னை வளைத்து முற்றுகையிட்டு துன்பத்தாலும் கசப்பாலும் நிரப்பிவிட்டார். என்றென்றைக்கும் மரித்தவர்களுக்கு ஒப்பாய் என்னை காரிருள் நிறைந்துள்ள இடத்தில் வைத்தார். கீமேல் வெளியேற முடியாமல் என்னை சுற்றிச் சுவர் எழுப்பி என் கைவிலங்கையும் பழுவாக்கினார். கூவியழைத்தும் இறந்து மன்றாடியும் என் மன்றாட்டை புறக்கணித்து தள்ளிவிட்டார். சதுரக் கற்களால் என் வழிகளை தடுத்து விட்டார். என் பாதைகளை கோணலாக்கி கெடுத்து விட்டார். தாலேத் பாய்வதற்காக பதுங்கியிருக்கும் கரடி போலும் ஒளிந்திருக்கும் சிங்கம் போலும் எனக்கு ஆனார். என் வழிகளை புரட்டி என்னை பீறிக் கிழித்தார். என்னை முற்றிலும் பாழாக்கினார். தமது வில்லை நாணேற்றினார். என்னை அம்புக்கு இலக்காக்கினார். ஹே தமது அம்பரா தூணியில் உள்ள அம்புகளை என் மார்பில் எய்தார். என் இனத்தார் அனைவர்க்கும் முற்றிலும் நான் நகைப்புக்கும் வசைப்பாடலுக்கும் இலக்கானேன். கசப்பினால் என்னை நிரம்பச் செய்தார். கசப்பு மதுவால் எனக்கு போதை ஏற்றினார். வெள் கற்களை கடித்து என் பற்களை உடையச் செய்தார். சாம்பலை உணவாக எனக்கு ஊட்டினார். என் ஆன்மா அமைதியை இழந்துவிட்டது. எனக்கு மகிழ்ச்சி என்றால் என்ன என்பது மறந்து போயிற்று.
என் வலிமைக்கு முடிவு வந்தது, ஆண்டவர் மேலுள்ள என் நம்பிக்கையும் போயிற்று என்றேன். சாயின் என் வறுமையையும் அலைச்சலையும் கசப்பையும் தாங்க முடியாத துன்பத்தையும் நினைத்தருளும். நான் அதையே நினைத்து நினைத்து வாடுகிறேன். என் உயிர் என்னில் மாய்கிறது. இவற்றை என்னிதயத்தில் சிந்திக்கிறேன், ஆகவே நம்பிக்கை கொள்ளுகிறேன். ஹேத் ஆண்டவரின் இரக்கம் என்றென்றும் அழிவுறாது, அவருடைய பரிவுக்கு முடிவு இல்லை. காலைதோறும் அவை புதுப்பிக்கப்படுகின்றன. நீர் மிக்க பிரமாணிக்கமுள்ளவர். ஆண்டவர் என் பங்கு, ஆதலால் அவரிடம் நம்பிக்கை வைப்பேன் என்றது என் ஆன்மா. தேத் தம்மில் நம்பிக்கை வைக்கிறவர்களுக்கும் தம்மை தேடும் ஆன்மாவுக்கும் ஆண்டவர் நல்லவர். கடவுள் நம்மை மீட்பார் என்று அமைதியாய்க் காத்திருத்தல் நல்லது. இளமை முதல் அவரது நுகத்தை சுமந்து கொள்ளுதல் மனிதனுக்கு நன்று. இயோத் தன்மேல் அதனை சுமந்து கொண்ட பின் தனிமையில் அமைதியாய் அமர்ந்திருக்கட்டும். தரையில் முகம்படிய குப்புற விழட்டும். நம்பிக்கைக்கு இன்னும் இடமிருக்கலாம். தன்னை அறைபவர்க்கும் கன்னத்தை காட்டட்டும். நிந்தைகளால் அவன் நிரம்பட்டும். காஃப் ஏனெனில் ஆண்டவர் எப்போதைக்குமே ஒருவனை வெறுத்துத் தள்ளுவதில்லை. ஒருவேளை அவனை தள்ளினாலும் பின்னர் தம் இரக்கப் பெருக்கத்திற்கேற்ப தயை கூறுவார். ஏனெனில் மனப்பூர்வமாய் அவர் மனிதர்களை தாழ்த்தினதுமில்லை, தள்ளிவிட்டதுமில்லை. லாமேத் உலகத்தின் கைதிகள் எல்லாரும் காலின் கீழ் நசுக்கப்படுவதையோ, உன்னதரின் திருமுன்பு ஒருவனுக்கு நியாயம் மறுக்கப்படுவதையோ, ஒரு மனிதன் வழக்கில் கவிழ்க்கப்படுவதையோ ஆண்டவர் பாராமல் இருக்கிறாரோ? மேம் ஆண்டவரின் ஆணையில்லாமல் தன் சொல்லால் மட்டும் ஒன்றை நிகழும்படி செய்யக்கூடியவன் யார்? நன்மைகளும் தீமைகளும் உன்னதரின் வாயிலிருந்தன்றோ புறப்படுகின்றன. மனிதன் எதற்காக முறையிட வேண்டும்? தன் பாவங்களின் முன் ஆண்மையோடு இருக்கட்டும். நூன் நம் வழிகளைச் சோதித்துச் சிந்தித்து ஆண்டவரிடம் திரும்பிடுவோம். ஆண்டவர்பால் வானகத்துக்கு நம்முடைய இதயங்களையும் கைகளையும் உயர்த்திடுவோம். நாங்கள் அக்கிரமம் செய்தோம், உமக்கு கோபமூட்டினோம், ஆதலால்தான் எங்களை நீர் மன்னிக்கவில்லை. சாமேக் கோபத்தால் உம்மை போர்த்து கொண்டு எங்களை விரட்டி வந்து இரக்கமின்றி கொன்று மாய்த்தீர்.
எங்கள் மன்றாட்டு உம்மிடம் வராதபடி உம்மை மேகத்தால் மறைத்து கொண்டீர். மக்களினங்களின் மத்தியிலே எங்களை குப்பை கூளங்களாய் ஆக்கிவிட்டீர். பே எங்கள் பகைவர்கள் அனைவரும் எங்களுக்கு விரோதமாய் வாய் திறந்தனர். திகிலும் படுகுழியும் எங்களுக்கு தயாராயின. நாசமும் அழிவும் எங்கள் மேல் வந்தன. என் மக்களாம் மகளின் அழிவைக் கண்டு என் கண்கள் கண்ணீரை பெருக்குகின்றன. ஆயீன் எங்களுக்கு இளைப்பாற்றி இல்லாமையால் ஓயாமல் கண்கள் நீர் வடிக்கின்றன. ஆண்டவர் வானத்தினின்று நோக்கும் வரையில் தொடர்ந்து அவ்வாறே நீர் வடிக்கும். என் நகரத்தின் மகளிர் அனைவருக்கும் நேர்ந்ததைக் காண்பது எனக்கு பெரும் துயரமாகும். சாதே காரணமின்றி என் பகைவர்கள் பறவையைப் போல வேட்டையாடி என்னை பிடித்தார்கள். என்னை உயிரோடு குழியில் தள்ளினார்கள். என் மீது கற்களை எறிந்தார்கள். வெள்ளப்பெருக்கு என் தலை மீது ஓடிற்று. நான் மடிந்தேன் என்றேன். கோப் ஆண்டவரே, ஆழமான பாதாளத்தினின்று உமது திருப்பெயரை கூவி அழைத்தேன். என் குரலொலியைக் கேட்டீர். என் விம்மலுக்கும் கூக்குரல்களுக்கும் உம் செவியை திருப்பிக் கொள்ளாதீர். உம்மை நோக்கி நான் கூவி அழைத்த நாளில் என்னை அணுகி அஞ்சாதே என்றீர். ரேஷ்
ஆண்டவரே, எனக்காக வாதாடினீர், நீரே என் உயிருக்கு மீட்பளித்தீர். எனக்கெதிராய் அவர்கள் செய்த அக்கிரமத்தைக் கண்டீர். ஆண்டவரே, எனக்கு நீதி வழங்கும். எனக்கெதிராய் அவர்கள் கொண்டிருக்கும் ஆத்திரத்தையும் எண்ணங்களையும் பார்த்தீர். ஷீன். ஆண்டவரே, எனக்கெதிராய் அவர்கள் கொண்டுள்ள சிந்தனைகளையும் சொன்ன நிந்தைகளையும் கேட்டீர். என் பகைவர்கள் எனக்கெதிராய் நாள் முழுதும் முணுமுணுத்த சொற்களை நீர் கேட்டீர். பாரும், அவர்கள் உட்கார்ந்தாலும் எழுந்தாலும் என்னை பற்றியே அவர்கள் வசைபாடுகிறார்கள். தாவ். ஆண்டவரே, அவர்களுடைய செயலுக்கு ஏற்ப அவர்களுக்கு கைமாறு தந்தருளும். இதய கடினத்தை அவர்களுக்கு கொடும். உமது சாபனை அவர்கள் மேல் இருக்கட்டும். ஆண்டவரே, சீற்றத்துடன் அவர்களை துன்புறுத்தும். வானத்தின் கீழ் அவர்களை நசுக்கிவிடும். புலம்பல் ஆகமம் அதிகாரம் நான்கு. நான்காம் புலம்பல் ஆலேஃப். தங்கத்தின் பொன்னொளி மங்கிப் போனதே. சிறந்த பசும்பொன் மாறிப்போயிற்று. பரிசுத்த இடத்தின் கற்கள் சிதறித் தெருக்களின் மூலைகளில் கிடக்கின்றனவே. பேத். பத்தரை மாற்றுத் தங்கத்துக் கொத்த சீயோனின் சிறந்த மக்கள் குயவனது கைவேலைப்பாடான மட்கலங்கள் போல் எண்ணப்பட்டது எவ்வாறோ. கீமேல். குள்ளநரிகள் கூட முலை காட்டி தங்கள் குட்டிகளுக்கு பால் கொடுக்கின்றன. ஆனால் என் மக்களினமாகிய மகள் கொடியளாகி பாலை நிலத்தில் தீக்கோழியானாள். தாலேத். பால் குடிக்கும் குழந்தையின் நாக்கு தாகத்தால் அன்னத்தில் ஒட்டிக்கொண்டது. சிறுவர்கள் உணவு கேட்கிறார்கள், அவர்களுக்கு கொடுப்பார் ஒருவருமில்லை. ஹே. அறுசுவையோடு உண்டவர்கள் தெருக்களில் திக்கற்று மடிகிறார்கள். மெல்லிய பட்டாடை உடுத்தியவர்கள் குப்பை மேட்டில் கிடக்கின்றனர். வெள். ஒருவரும் கைவைக்காமல் நொடிப்பொழுதில் கவிழ்ந்து போன சோதோமின் பாவத்தை விட என்னுடைய இனத்தாராம் மகளுடைய அக்கிரமம் மிகப் பெரியது. சாயின். அந்நகரின் பெருங்குடி மக்கள் பனிக்கட்டியிலும் வெண்மையாயும் பாலைவிடத் தூய்மையாயும் பவளத்தை விடச் சிவப்பாயும் நீலமணியிலும் சிறப்பாயும் இருந்தனர். ஹேத். அவர்கள் முகம் இப்பொழுது கரியை விட கருத்துவிட்டது. தெருக்களில் அடையாளம் தெரியவில்லை. அவர்கள் தசை எலும்போடு ஒட்டிக்கொண்டது. காய்ந்த மரம்போல் உலர்ந்து போனது. தேத். பசியால் மடிந்தவர்களைக் காட்டிலும் வாளால் மாண்டவர்கள் பேறு பெற்றோர். ஏனெனில் முன்னவர் பூமியின் வறட்சியால் கொஞ்சம் கொஞ்சமாய் மாய்ந்து மடிந்தார்கள். யோத். இரக்கமுள்ள பெண்களும் தங்கள் கையாலேயே தங்களின் பிள்ளைகளை கொதிக்க வைத்தனர். என் இனத்தாரான மகளின் நெருக்கடியில் பிள்ளைகள் தாய்மார்க்கு உணவாயின. காஃப். ஆண்டவர் தம் ஆத்திரத்தை தீர்த்து கொண்டார். தமது கோபத்தின் தீயை கொட்டிவிட்டார். சீயோனில் நெருப்பையும் மூட்டிவிட்டார். அதன் அடிப்படைகளையும் அது விழுங்கிவிட்டது. லாமேத். பகைவரும் எதிரிகளும் எருசலேமின் வாயில்களில் நுழைவாரென்று பூமியின் அரசர்களும் உலகத்தின் குடிமக்களும் எவருமே நினைக்கவில்லை. மேம். அதன் நடுவில் நீதிமான்களின் இரத்தத்தைச் சிந்திய தீர்க்கதரிசிகளின் பாவமும் அர்ச்சகர்களின் அக்கிரமமுமே இவை நேர்ந்தமைக்குக் காரணம். நூன்.
குருடரைப் போலத் தெருக்களில் தடுமாறினார்கள், இரத்தக்கறையால் தீட்டுப்பட்டார்கள். ஆதலால் அவர்களுடைய ஆடைகளை யாராலும் தொட முடியவில்லை. சாமேக், விலகுங்கள், தீட்டு, விலகுங்கள், எட்டிப்போங்கள், தொடாதீர்கள் என்று அவர்களிடம் கூவினார்கள். அவர்களும் நாடோடிகளாய் அலைந்து திரிந்தனர். இனி நம்முடன் குடியிரார் என வேற்றினத்தார் கூறினர். பே ஆண்டவர் அவர்களை தம் திருமுன்னிருந்து அகற்றினார். மீண்டும் அவர்களை கண்ணோக்க மாட்டார். தங்கள் அர்ச்சகர்களை மக்கள் மதிக்கவில்லை, மூப்பர்கள் மேல் அவர்கள் இரங்கவில்லை. ஆயின் நாங்கள் வீணில் உதவியை எதிர்பார்த்து எங்கள் கண்களும் பூத்துப் போயின. எங்களை விடுவிக்க இயலாத மக்களை காவல் கோட்டை மேலிருந்து எதிர்பார்த்தோம். சாதே, பகைவர் நம் நடமாட்டங்களை விழிப்புடன் நோக்கினர். வீதிகளில் நாம் நடக்காதபடி தடுத்தனர். முடிவு நமக்கு கிட்டிவிட்டது. நம் நாட்கள் எண்ணப்பட்டுவிட்டன. ஏனெனில் நமது முடிவு வந்துவிட்டது. கோப் வானத்தின் பருந்துகளை விட நம்மை துன்புறுத்துகிறவர்கள் விரைந்து வருகின்றனர். மலைகளின் மேல் நம்மை துரத்தி வருகின்றனர். பாலை நிலத்தில் நமக்கும் கண்ணி வைத்தனர். ரேஷ் ஆண்டவரால் அபிஷேகம் செய்யப்பட்டு நமக்கு வாழ்வின் மூச்சாயிருந்தவர் அவர்களுடைய படுகுழியில் பிடிபட்டார். புறவினத்தார் நடுவில் உம் நிழலில் வாழ்வோம் என்று அவரை குறித்தே நாம் சொல்லி வந்தோம். ஷின் ஊஸ் நாட்டில் வாழும் ஏதோம் மகளே, அகமகிழ்ந்து அக்களிப்பாய் இருக்கிறாயோ? உனக்கும் துன்பத்தின் பாத்திரம் வரும், நீயும் போதையேறி மானமிழப்பாய். தாவு சீயோன் மகளே, உன் அக்கிரமம் நிறைவுற்றது, இனி உன்னை நாடு கடத்த மாட்டார். ஏதோம் மகளே, உன் அக்கிரமத்தை தண்டிப்பார், உன் பாவங்களை வெளிப்படுத்துவார்.